வாங்க எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு எங்கள் அம்மாக்கெல்லாம் வந்து சப்பாத்தி வந்து முக்கால்வாசி மென்று சாப்பிட முடியாது. அதுக்காக நான் வந்து கோதுமை தோசை தான் முக்கால்வாசி ஊற்றுவேன். அதுக்கு வந்து ஒரு கப்பு மாவு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணியாக இல்லை, ஓரளவுக்கு தோசை மாவை விட கொஞ்சம் லைட்டாக நம்ம தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. நல்லா அடித்து அதை வந்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு நம்ம ஒரு சட்னியெல்லாம் ரெடி பண்ணுற வரைக்கும் அதை வெயிட் பண்ணி மூடி வச்சுருங்க. நான் வந்து பீட்டருக்கு உங்களுக்கு அதை கரண்டியில் கரைச்சி காமிச்சேன். கரண்டியில் கரைச்சாலும் கட்டி இல்லாமல் நல்லா வரும். கரைச்சி மூடி வச்சுட்டு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து முருங்கைக்கீரை சட்னி தான் அரைச்சிருக்கேன். இது வந்து காலையில் மோஷன் போகிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதனால் வந்து முருங்கைக்கீரை சட்னி தான் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபி முன்னாலே நான் போட்டிருக்கேன் பாருங்கள். அதனால் அதை அரைச்சி வச்சுட்டு இப்போ தோசையை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கல் காயட்டும். காஞ்ச உடனே இப்படி எடுத்து இல்லை ஒரு கிண்ணத்தில் எடுத்து கூட நீங்கள் அப்படியே சுற்றி ரவுண்டாக தூக்கி ஊற்றுனீங்கன்னா சூப்பராக வரும். கரண்டியில் ஊற்றி தேய்ச்சிங்கன்னா திரண்டு திரண்டு வந்துடும், வராது அப்படி. ம தோசையும் கொல கொலன்னு ஆகிடும். இது வந்து சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நல்லா அந்த மாவு பதம்லாம் போன பிறகு எண்ணெயை மேலே விடுங்க. எண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் கோதுமை தோசைக்கு. நான் குருமா கூட நைட்டு வச்ச குருமா இருக்குது எங்களுக்கு. இது வந்து சட்னியும் அரைச்சிருக்கேன். நல்லா தோசையை திருப்பி விட்டு நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்த பிறகு திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வேணும்னா இன்னும் நல்லா பாருங்கள். நான் வந்து இது எனக்கு ஊற்றிருக்கேன். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சூப்பராக வச்சு சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப.